படை தளபதி தியோடர் ரூஸ்வெல்ட் விமான நிலையத்தில் காத்து கொண்டிருந்தார். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது விமானம். அது அந்தஸ்து மிக்கவர்கள் மட்டுமே பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விமானம். அப்போது சாதாரண மாலுமி ஒருவர் அவசர அவசரமாக ஓடி வந்தார். பயணச்சீட்டு அலுவலகத்தின் முனையிலே போய் நின்றார். கேட்டு நின்றார். எனது தாயார் மிகவும் சுகமில்லாமல் இருக்கிறார்கள். என்னை பார்க்க மிகவும் ஆசைப்படுகிறார்கள். இந்த விமானத்திலே நான் அவசரமாக போயாக வேண்டும். ஆனால் கவுண்டரில் இருந்த பெண்மணியோ கராராக சொல்லிவிட்டாள், போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரம் இது என்று உமக்கு தெரியாதா? அந்தஸ்து மிக்கவர்களுக்கான சிறப்பு விமானம் இது, மற்றவர்களுக்கு இதிலே இடமில்லை. இதை பார்த்து கொண்டிருந்தார் ரூஸ்வெல்ட். அருகிலே சென்றார். முன்வந்து சொன்னார், எனது டிக்கெட்டை அவருக்கு கொடுத்து விடுங்கள். அவளோ கேட்டாள், உங்களுக்கு அவசரம் இல்லையா? உங்களது டிக்கெட் அந்தஸ்து மிக்கவர்களுக்கு உரியதாயிற்றே. படை தளபதி தியோடர் ரூஸ்வெல்ட் சொன்னார், நான் வெறும் தளபதிதான், அவரோ ஒரு தாயின் மகன். இதைவிட சிறந்த அந்தஸ்து வேண்டுமா? அந்தஸ்து என்ற தளத்திலே தாயா தளபதியா என்று கேட்டால் தாய்க்குத்தானே முதலிடம். அன்னை மரியாள் ஆண்டவரின் தாய் மட்டுமல்ல, அனைவரின் தாய். உங்களது தாய் மட்டுமல்ல, உலகத்தின் தாய். உலக லூர்து அன்னை தின வாழ்த்துக்கள்.